அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரியில் கொலுப்படியில் பொம்மைகளை எப்படி வைப்பது என்பதை தெரிந்து கொள்ளும் வாருங்கள். முதல் படி, ஓரறிவு உயிர்களான புல், செடி, கொடி போன்ற தாவரங்களின் பொம்மைகள். இரண்டாவது படி, ஈரறிவு கொண்ட நத்தை, சங்கு போன்ற பொம்மைகள். மூன்றாவது படி, மூன்றறிவு உயிர்களான கரையான், எறும்பு போன்ற பொம்மைகள். நான்காவது படி, நான்கறிவு உயிர்களான நண்டு, வண்டு போன்ற பொம்மைகள். ஐந்தாவது படி, ஐந்தறிவு உள்ள மிருகங்கள், பறவைகள் போன்ற பொம்மைகள். ஆறாவது படி, ஆறறிவு மனிதர்கள் பொம்மைகள். ஏழாவது படி, மனித நிலையிலிருந்து உயர்நிலை அடைந்த சித்தர்கள், ரிஷிகள், மகரிஷிகள் போன்ற பொம்மைகள். எட்டாவது படி, தேவர்கள், அட்டதிக்கு பாலர்கள், நவகிரகங்கள் மற்றும் தெய்வங்களின் பொம்மைகள். ஒன்பதாவது படி, பிரம்மா, விஷ்ணு, சிவன் மும்மூர்த்திகள் மற்றும் அவர்களின் தேவிகள். அடுத்ததாக நடுநாயகமாக ஆதிசக்தி வைக்க வேண்டும். ஒன்பதாவது படியில் முதலில் விக்னங்களை தீர்க்கும் விநாயகர் பொம்மையை வைத்த பிறகு மற்ற பொம்மைகளை வைக்க வேண்டும். மனிதர்கள் படிப்படியாக தான் இறை பக்தியில் வளர்த்து இறுதியாக இறைவனுடன் சேர வேண்டும் என்ற தத்துவத்தை உயர்த்துவதே கொலு படிகளாகும். கொலு வைப்பதால் குடும்பத்தில் குதூகலம், மகிழ்ச்சி, சந்தோஷம், மகாலட்சுமி அனுகிரகம் கிடைக்கும். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.